Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனுள்ள மருத்துவ குறிப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆண்களுக்கு இந்த இல்லறம் தொடர்பாக ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வுகளை மிக எளிமையாக எல்லோரும் புரிந்து கொள்ளும் வகையில் நாம் பதிவேற்றம் செஞ்சிட்ருக்கிறோம். நிறைய பேர் நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை பார்த்துட்டு அதன்படி அவங்களுடைய இல்லறத்தை நல்லறமாக மாற்றிக்கொள்கிறார்கள். நிறைய பேரினுடைய இந்த இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு முழு தீர்வும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் பல தகவல்களை பார்க்க போறீங்க. வெறும் ஒரே ஒரு குடிநீர் குடிக்கிறதுனால நீங்கள் அடையக்கூடிய நீண்ட நேர ஆண்மை சக்தியை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன் மற்றும் பல விஷயங்களை சொல்ல போகிறேன். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் முடிக்கிறீங்கன்னா பல விதமான கேள்விகளுக்கு உண்டான, அதுவும் தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு உண்டான பதில்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல டவுட்டே கிடையாது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற ஆண்கள் அவசர உலகத்தில் எல்லாமே சீக்கிரம் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் ரொம்ப நேரம் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த விஷயத்தில் பொதுவாக இந்த இல்லறம் அப்படிங்கிறது சீக்கிரமாக அணுகிற விஷயமும் இல்லை, கடகடன்னு வந்தோம் இருந்தோம் அப்படிங்கிறது இல்லை. ரெண்டாவது, அதிக நேரம் இருக்கணுமாங்கிறதுக்கும் இல்லை, அதுக்கும் டைமிங் இருக்குது, எல்லாத்துக்குமே டைமிங் இருக்குது. முதல்ல இந்த இல்லறம் புரியும் பொழுது அவசரம் காட்டக்கூடாது. இப்படி நீங்கள் அவசரத்தை காட்டுனீங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று நீங்கள் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம், அல்லது அந்த அவசரத்தினால் ஏற்படும் பதட்டத்தின் காரணமாக சீக்கிரம் உங்களுக்கு வெளியேறக்கூடிய சூழ்நிலை, அதாவது சீக்கிரமாக வெளியேறிடுது திரவம்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி சீக்கிரமாக வெளியேறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் அவசரம் கூடாது. அதே நேரத்தில் நீண்ட நேரம் அப்படிங்கிற கான்செப்டே ஃபஸ்ட்டு இந்த இல்லறத்தில் கிடையாது. ஏன்னா இதுக்கு பேரே சிற்றின்பம். சிற்றின்பம்னா குறைந்த நேரம் இருக்கக்கூடிய ஒரு இன்பத்துக்கு பேர் தான் சிற்றின்பம் அப்படிங்கிறது. இந்த சிற்றின்பத்தை பேரின்பமா மாற்ற முயற்சி செய்யாதீர்கள். அப்படி முயற்சி செஞ்சா என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் திங்க் இதுல ஒரு சலிப்பு ஏற்படும். டெய்லி பிரியாணி சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னங்க ஆகும்? ஒரு 4 நாள்ல பிரியாணி மேல வெறுப்பு ஏற்படும்.
டெய்லி ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா ஒரு 5வது நாள் சலுப்பு தட்டும். இந்த மாதிரி தான் ஒரு குறைந்த நேரம் நீங்கள் அந்த ஒரு இல்லறத்தில் இருந்தீர்கள் என்றால் அது ஒரு இன்பமானதாக அமையும். இந்த நேரத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டும் என முயற்சி செஞ்சு சரியான ஸ்டெப்பு தெரியாம, இப்போ வந்து இந்த அதிக நேரம் இல்லறம் புரியுறதும் எந்த தப்பும் இல்லை, பட் அதை எந்த வழியில போய் நீங்க அதிகப்படுத்துறீங்கிறது தான் முக்கியம். வேற விதமான வழிகளில் அதிகப்படுத்தும் பொழுது என்ன ஆகும்னா கண்டிப்பாலும் அது பல்வேறு விதமான மனரீதியான பிரச்சனையை ஏற்படுத்தும், இல்லறத்துல ஒரு சலிப்பு ஏற்படுத்தும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன்னா ஒரு மனிதனால 4லிருந்து 7 நிமிஷம் ஒரு ஆணால இல்லறத்துல ஈடுபட முடியும். இந்த நேரத்தை நாம் அரை மணி நேரம் 1 மணி நேரங்கிற அளவில் நாம் எடுத்துக்கிட்டோம்னா என்னாகும்? நான் சொல்றது உறுப்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய கலவையை பற்றி, ரொம்ப நேரம் நிப்பாட்டி வச்சுட்டு செய்யறது. இவ்வளோ நேரம் இழுக்கிற வச்சு தான் அந்த உறுப்பு அதிகமாக வேலை செய்யும். அப்படி அதிகமாக வேலை செய்யும் போது கண்டிப்பாலும் ஒரு சோர்வு, ஒரு தொய்வு, ஒரு தளர்வு வரும். அதுவே கரெக்டான டைமிங்கில் இயற்கையான முறையில் தினமும் நீங்கள் ஈடுபட்டாலும் எந்த பிரச்சனையும் வராது. அதனால் உங்களுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இயற்கையாக உங்களால் எவ்வளவு நேரம் ஈடுபட முடியுமோ அவ்வளோ நேரம் ஈடுபடுங்க. ஒருத்தர் வந்து சொன்னார், என்னால் 10 நிமிஷம் தாங்க ஈடுபட முடியுது அப்படின்னு சொன்னாங்க. போதும் போதும், அந்த 10 நிமிஷமே திருப்திகரமாக இருந்ததுன்னா போதும். உங்கள் 2 பேர்த்துக்கு இடையில திருப்திகரமாக இருந்தால் போதும். இதில் என்ன ஒரு விஷயம்னா 2 பேருமே உச்சத்தை அடையணும். எப்படி ஆண் உச்சத்தை அடைஞ்சிட்டானா அதில் திருப்தி அடைஞ்சிருவானோ, அதே மாதிரி ஒரு பெண்ணும் உச்சத்தை அடைஞ்சிட்டாங்கன்னா திருப்தி அடைஞ்சிருவாங்க. இதில் அந்த திருப்தி அடை, அந்த உச்சம் அப்படிங்கிறது ஆண் வந்து அடைஞ்சிருவாங்க, அதில் டவுட்டே இல்லை. எல்லா ஆணுமே கண்டிப்பாலும் உச்சம் அடைவாங்க, சரிங்களா? ஆனால் பெண்கள் உச்சம் அடைவாங்களா அப்படின்னு கேட்டால் அது ஆணோட கையில தான் இருக்கு. ஏன்னா ஆண் உச்சம் அடையிறதுக்கான நேரம் ரொம்ப குறைவு. ஒரு 2 நிமிஷத்துக்குள்ள அவங்க நினைச்சாங்கன்னா உச்சம் அடைஞ்சிருவாங்க. அதிகபட்சமாக 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ள உச்சம் அடைஞ்சிருவாங்க. பட் பெண் வந்து 10லிருந்து 14 நிமிடங்கள் வரை நீங்கள் தொடர்ச்சியான தூண்டுதல் மூலமாக தான் அவங்களுக்கு உச்சத்தை கொடுக்க முடியும். அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு 10 நிமிஷம் ஃபோர் பிளேவில் இருக்கணும். இந்த ஃபோர் பிளே என்பது புற விளையாட்டுன்னு சொல்றது, இந்த கலவைக்கு முன்னாடி செய்யக்கூடிய சில சில்மிஷங்கள்னு சொல்றது. இந்த ஃபோர் பிளேவில் ஈடுபடுறது. இப்படி ஒரு 10 நிமிஷம் ஈடுபட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு 4 நிமிஷம் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவங்களும் உச்சம் அடைஞ்சிருவாங்க, நீங்களும் உச்சத்தை அடைஞ்சிருவீங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் பிளான் பண்ணி ஈடுபடணும். இதுதான் கான்செப்ட். இவ்வளோதான் இருக்கணும், இவ்வளோ இதுதான் இயற்கை. இதை மீறி நான் நீண்ட நேரம் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்ட்டு தேவையற்ற மருந்து மாத்திரைகளை, மருத்துவ ஆலோசனை இல்லாமல் தேவையற்ற மருந்து மாத்திரைகளை உள்ளுக்கு எடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாலும் ஃபஸ்ட்டு திங்கு அதுக்கு நீங்கள் அடிக்டாக வாய்ப்புண்டு. அதாவது மருந்துகளை எடுத்தா மட்டும்தான் என்னால் அங்கே செயல்பட முடியுது அப்படிங்கிற நிலைக்கு நீங்கள் ஆளாவீங்க. இது ஒரு ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாள் ஆக ஆக எனக்கு இன்னும் தேவை இன்னும் தேவைன்னு டோஸை இன்க்ரீஸ் பண்ணிடுவீங்க. இப்படி நீங்கள் டோஸை இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாலுமே அது உடலில் நரம்பு தளர்வை ஏற்படுத்தும். இது பலவிதமான மனப்பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அதனால் மருந்து மாத்திரையை வந்து மருத்துவ ஆலோசனை இல்லாமல் கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. இயற்கையாக ஈடுபடுங்க. இப்போ நீங்கள் டைமிங் எப்படி ஈடுபடணும்னு நான் சொல்லி கொடுத்துட்டேன். இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி ரெண்டு பேருமே, அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஈடுபட்டு இன்பத்தை நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னாங்க, ஆணை பேஸ் பண்ணி மட்டும்தான் இந்த கலவிங்கிற விஷயம் நடைபெறும். மனித இனம் மட்டுமல்ல, எல்லா இனத்துக்குமே, எல்லா இனமுமே ஆணை பேஸ் பண்ணி தான் நடைபெறும். ஆண் அந்த கலவியை நிகழ்த்துபவன், பெண் அதற்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள். அதனால இந்த ஆண் வந்து அந்த இடத்துல சரியா இல்லை, பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல எல்லாமே கொலாப்ஸ் ஆகுது. அதனால தான் எல்லா டிப்ஸும் எல்லா ட்ரிக்ஸும் நான் ஆண்களுக்கே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆண் வந்து இயக்குபவன், பெண் என்பவள் இயங்குபவள், அவ்வளவுதான். பெண் என்பவள் அதற்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள். அதனால் ஆண்கள் தான் அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் ஆணையே பேஸ் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். இது இல்லாமல் பல ஆண்கள் வந்து இந்த இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி சில ஏற்பாடுகளை செய்யலாமா, சில விஷயங்களை ஏதாவது சொல்லுங்க, நாங்கள் செஞ்சிடறோம், அது நல்லா ஒரு பூஸ்ட் கொடுக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. குறிப்பாக திருமணமாக போகிற ஆண்கள் வந்து கேட்குறாங்க, முத முறை ஈடுபடும் போது ஏதாவது டிப்ஸ் இருக்கா, ட்ரிக்ஸ் இருக்கா, நல்லா ஈடுபட முடியுமா எங்களால் அப்படிலாம் கேட்குறாங்க. ஆக்சுவலாக இதுக்கு நான் சொல்கிற ஒரே பதில், மீனுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை. இப்போ ஒரு மீன் இருக்கு, அது அதோட குட்டி வெளியே வருதுன்னா அது பிறக்கும் போதே நீந்தி போயிடும். ஏன்னா அது நீந்தறதுக்கான தகவமைப்பு உள்ள இருக்கு, சிடி ரெக்கார்டு உள்ள இருக்கு. அதே மாதிரி உங்க ஜீன்லயே ஒரு எதிர்பாலினத்தோடு இனப்பெருக்கம் பண்ணுவதற்கான எல்லா ரெக்கார்ட்ஸுமே உள்ள இருக்கு, ஜீன்ஸ் அப்படின்னு அதை சொல்றது. அதனால இது வந்து அழகா சொல்லுவாங்க, மீனுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை. அதனால இதை பற்றின கைடு கொடுக்கலாம், வழிகாட்டுதல் மட்டும்தான் செய்ய முடியுமே தவிர நீங்க இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படிங்கிறது இதுல கிடையாது. இதுல வரைமுறை இல்லை. போருக்கும் கலவிக்கும் எந்த விதமான விதி விலக்குகளும் இல்லை. இப்போ ரெண்டு நாட்டுக்கு இடையில சண்டை வருதுன்னு வைங்க, அந்த சண்டையில போர் விதிகளை கடைபிடிச்சாங்கன்னு வைங்க, எந்த சண்டையிலுமே மேக்சிமம் போர் விதிகள்லாம் கடைபிடிக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல போர் விதியை மீற தான் செய்வாங்க. அதனால இந்த போருக்கும் கலவிக்கும் எந்த விதிகளும் இல்லை, கட்டுப்பாடுகளும் இல்லை. இதுல ஒன்னே ஒண்ணு, ரெண்டு பேருக்கும் பரஸ்பர சம்பந்தம் வேணும். ஏன்னா சில பேருக்கு சில விஷயம் செய்யவே மாட்டாங்க, அருவருப்பு பார்ப்பாங்க. வாக்ஷாயனோட கூற்றுப்படி அருவருப்பு இல்லாத தாம்பத்தியம் தான் சிறப்பானது. கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்குள்ள நடைபெறுது, இந்த ரெண்டு பேருமே அருவருப்பு பார்க்கக்கூடாது. அதுதான் கலவையினுடைய ஃபர்ஸ்ட் விஷயமே தான், அருவருப்பு என்பது பார்க்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்டுப்பாடுகள் என்பது இருக்கக்கூடாது. என்ன உங்களுக்கு விருப்பம் பண்ணாலும் செய்யலாம், இதுல எந்த விதமான பிரச்சனை. சில பேர் சொல்லுவாங்க, இதை செஞ்சா ஏதாவது வருமோ, அதை செஞ்சா ஏதாவது வருமோ அப்படிலாம் கேட்பாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த இல்லறத்துல நீங்க என்னன்னாலும் செய்யலாம், கட்டுப்பாடும் இல்லை, விதிகளும் இல்லை. வாக்ஷாயனரே சொல்லியிருக்கார். இதுல அதான் நான் சொன்ன மாதிரி ஆண்கள் வந்து ஃபர்ஸ்ட் அணுகும் பொழுது நீங்க எந்த விஷயத்தையுமே நீங்க செய்யணுங்கிறதுல ஃப்ரீ மைண்டா அணுகுங்க. காதலை வளர்க்கும்படியாக ஒரு பெண்ணை அணுக வேண்டும். அதுதான் திருமண பந்தத்தோட பேஸ்மெண்ட்டே. பல ஆண்களுக்கு அந்த ட்ரிக்கே தெரியாது. ஏன்னா ஆணினோட எண்ணம் காதலில் தொடங்கி காமத்தில் முடியும். ஆனா ஒரு பெண்ணோட எண்ணம் எப்பயுமே காதலில் தொடங்கி காதலிலேயே முடியும். ஏன்னா அவளுக்கு காமம் என்பது ரெண்டாவது மூணாவது பட்சம் கூட இல்லை, தேவையற்ற ஒண்ணு. அது ஒரு அவசியமே இல்லை. ஆனா ஆண்களுக்கு காமம் தேவை வேணும். ஏன்னா ஆண் தான் கொடுப்பவன் அவன் தான், உயிரை கொடுக்கிறவன் அவன் தான். ஸோ அவனுக்கு எப்பயுமே அந்த உணர்வு இருந்துகிட்டே இருக்கணும். அதனால அவனோட எண்ணம் எப்பயும் காமத்தை நோக்கியே சுத்திக்கிட்டு இருக்கும். ஆனா ஒரு பெண் என்பவ உருவாக்குபவள், அவளுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்தாதான், இல்லைன்னா விட்டுருவாங்க. ஸோ அதனால என்ன பண்றாங்க பல ஆண்கள், காமத்தை மனதில் கொண்டு பெண்ணை நெருங்குகிறார்கள். அதாவது உங்களோட மனைவியை நெருங்குறீங்க. அப்படி நெருங்கினால் அவர்களுக்கு ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படும். சில நேரங்கள்ல ஒரு மாதிரியா அந்த முகம் சுளிக்கிற மாதிரி விஷயத்துல ஈடுபடுவாங்க, வேண்டாம்பாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. அதை நாம் தப்பாக புரிஞ்சிக்கூடாது. காதலோடு அவர்களை அணுகுங்கள். வாக்ஷாயனுடைய கூற்றுப்படி இனிமையான இல்லறம் என்பது காதல், பகிர்தல், அனுபவங்கள். இந்த மூணு விஷயத்துல தான் இயங்கும். ஒரு ஒரு நல்ல திருமண வாழ்க்கைன்னா இந்த மூணு விஷயம்தான். ஃபர்ஸ்ட் காதல், அவங்கள புரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்கு என்ன விருப்பமோ செய்யுங்க, அன்பை செலுத்துங்கிறது காதல். அடுத்தது பகிர்ந்து கொள்ளுதல். எப்போ ஆணில் பாதி பெண் அப்படின்னுட்டு சிவன் பார்வதிக்கு இடம் கொடுத்தாரோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. ஆணும் பெண்ணும் சமம். ஆணுகிட்ட இருக்க ரகசியம் பெண்ணுகிட்டே இருக்கணும், பெண்கிட்ட இருக்கிற ரகசியம் ஆண்கிட்டே இருக்கணும். நான் வந்து கணவன் மனைவி கிட்டேயே சொல்றேன். ஒளிவு மறைவு இல்லாத பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு இல்லறம், ஒரு திருமண வாழ்க்கை நல்ல ஒரு நீண்டகால பந்தத்திற்கு வழிவகை செய்யும். அடுத்தது அனுபவங்கள். பல ஆண்கள் வந்து மனைவியை கூட்டிட்டு வெளியவே போக மாட்டாங்க, 4 பேருக்கு அறிமுகமே செய்ய மாட்டாங்க. இந்த நேரத்தில் மனைவிக்கு என்ன ஆகும், ஒரே இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கும் போதும் புது புது அனுபவங்கள், யாரையும் பார்க்காத போதும் ஒரு அவங்க என்ஜாய்மெண்ட் அது தேவை. அது அது இளமையில் அது தேவை. அதனால் ஆண்கள் வந்து அனுபவங்களை ஏற்படுத்துங்க. கோயில் போகலாம், வெளியில் போகலாம், வெளி ஆட்களை பார்க்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம், ஒரு கோயில் கொண்டாட்டம், இந்த மாதிரி கூட்டிகிட்டு போய் இதுதான் அனுபவங்கள். புது புது அனுபவங்களை உருவாக்குங்க. இது இன்னும் அவர்களுக்கு உங்கள் மீது மதிப்பு, மரியாதை, காதலை பெருகச் செய்யும். இந்த மூணும் கரெக்டாக இருந்தால் உங்கள் திருமண வாழ்வு எப்பயுமே முறிபடாது, ஸ்ட்ராங்காக இருக்கும். சில நேரங்களில் ஆண்களினுடைய மனசு ஒத்துழைச்சாலும் அவங்களுடைய எண்ணங்கள் ஒத்துழைச்சாலும் உடல் ஒத்துழைக்க மறுக்கும் சில நேரங்களில். ஏன்னா பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கலாம், உடல்ல பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கலாம். அது இந்த தாம்பத்தியத்தை அஃபெக்ட் பண்ணலாம். மெயினாக தாம்பத்தியத்தை அஃபெக்ட் பண்ணுற பிரச்சனைனா டயபெட்டிஸ். அதாவது இந்த டயபெட்டிஸ்ன்னு சொல்கிற சர்க்கரை வியாதி ஒரு ஆணுக்கு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அதில் கவனத்தை செலுத்தி அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். அதுக்கான மருத்துவங்களை செய்யணும். ஏன்னா சர்க்கரை நோய் கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னாவே ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணுறது ஆணினுடைய அந்த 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 கலவிங்கிற எண்ணத்தை தான், அதை தான் அஃபெக்ட் பண்ணும். இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிரும். ஆண்கள் சொல்லுவாங்க, பெரும்பான்மையானவர்கள், 40 வயதுக்கு மேலே என்னால் எதுவுமே செய்ய முடியலைங்க, ஒரு தோணவே மாட்டேங்குதுங்க. ஏன்னா சுகர் மெயின் ரீசனாக இருக்கலாம். இந்த சுகர் வந்துடுச்சுன்னாவே ஆண்களுக்கு மெயினாக அது அஃபெக்ட் பண்ணும். இன்னொன்று பிபி, பிளட் ப்ரெஷர், அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிற விஷயத்தை இன்றைக்கி நாம் பெருசாக யோசிக்கிறதே இல்லை. அதுவும் ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். அதிகமாக ஆகவே கூடாது, கண்ட்ரோலில் இருக்கணும். ஸோ அந்த ரெண்டும் இருந்ததுன்னா அதை கண்ட்ரோல் பண்ண பாருங்க. இதுவே ஒரு இனிமையான இல்லறத்திற்கு வழிவகை செய்யும்.
சரிங்களா? இதை நீங்கள் பார்த்துக்கணும். இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து தங்களுடைய பாடி டெம்பரேச்சரை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பல நேரங்களில் இதை ஆண்கள் வந்து மறந்துடுறாங்க. பாடியை வந்து ஒரு ஹீட்டை வந்து மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. இதில் என்ன தப்பு நடக்குதுன்னா, இரவு தூங்காத போதும் துரித உணவுகளை அன்டைமில் சாப்பிடணும். துரித உணவு, ஃபாஸ்ட் ஃபுட், இதெல்லாம் இந்த அன்டைம் என்று சொல்லக்கூடிய ரொம்ப ராத்திரி 12 மணிக்கு எல்லா உறுப்பும் ஓய்வு எடுக்கும். நம்ம ஆள் 12 மணிக்கு தான் நல்லா நான்வெஜ்ஜாக சாப்பிட்றது. நான் நான்வெஜ் சாப்பிட்றது தப்புன்னு சொல்லலை, அதை 12 மணிக்கு சாப்பிட்றது தான் தப்பு. 12 மணிங்கிறது நல்லா தூங்குற டைமு. அந்த நேரத்தில் சாப்பாடு சாப்பிட்டா என்ன ஆகும்? அதனால் உணவு பழக்க வழக்கத்திலும் தூக்கத்திலும் கவனத்தை செலுத்தலை அப்படின்னு சொன்னால் உடல் வெப்பம் தானாக அதிகரிக்கும். பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆகும். இந்த பாடி ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் பொழுது கண்டிப்பாலும் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு அது வழிவகை செய்யும். அது குறிப்பாக இந்த சீக்கிரமாக வெளியேறுதுங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய ஆண்கள் சொல்லுவாங்க. சீக்கிரமாக வெளியேறுதுங்க அப்படிம்பாங்க, எங்களால் ஒரு மாதிரி டயர்னஸ் வருதும்பாங்க, திரவம் மாதிரி ரொம்ப தண்ணி மாதிரி வெளியேறுதுங்க, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் எல்லாமே வைப்பாங்க. இது ஒரு மெயின் ரீசனாக இருக்கலாம், இந்த ஒரு காரணம், அந்த ஹீட் காரணம். இதை குறைக்கணும்னா ஜீரக குடிநீர் தினமும் குடிக்கலாம். சும்மா ஒரு கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு ஸ்பூன் கூட சொல்ல மாட்டேன், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகத்தை ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டுட்டு நல்லா இரவு முழுவதும் அந்த ஜீரகம் வந்து தண்ணியில் ஊறுனுச்சுன்னா நல்லா அது ஊறி ஊறி அது ஜீரக குடிநீர் ஆகிடும். இந்த ஜீரக குடிநீர் மாதிரி உங்களுக்கு அகத்தை சீராக்கக்கூடிய ஒரு மருத்துவம் எதுவுமே கிடையாது. உடல்ல உச்சி முதல் பாதம் வரை இருக்கிற சகல வியாதிகளுக்கும் தீர்வினை கொடுப்பதற்கும் உடலிலே உங்களை இந்த டெஸ்டோஸ்டிரான் என்று சொல்லக்கூடிய ஆண்களினுடைய ஆண்மை ஹார்மோனை அதிகப்படுத்தக்கூடிய சக்தியும் இந்த ஜீரகத்துக்கு இருக்கு. ஸோ அந்த ஜீரக குடிநீரை தினமும் காலையில் குடியுங்கள். அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் மைண்ட் ஃப்ரெஷ் ஆகும், உடல் ஃப்ரெஷ் ஆகும், சீக்கிரம் வெளியேற பிரச்சனை, உயிரணுக்கள் குறைபாடு பிரச்சனை, இது எல்லாமே தீர்றதை பார்க்க முடியும். அதனால் இந்த சீரக குடிநீரை குடிச்சிட்டு ஈடுபடலாம். அதாவது நீங்கள் காலையில் குடிக்கலாம், அன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருப்பீங்க. தொடர்ச்சியாக குடிக்கும்போது நல்ல மாற்றம் கிடைக்கும். குறிப்பாக இந்த சர்க்கரை வியாதி, ஏஜ் ஆனவங்களால் முடியலங்கிறவங்களாம் அந்த ஜீரக குடிநீர் டெய்லி குடிக்கிறதுனால அந்த பூஸ்ட் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நல்ல முறையில் ஒரு திருப்திகரமான இல்லறத்தை ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்குமே அவங்க அனுபவிப்பாங்க. இதுக்கு ஏஜ் கிடையாது. ஆக்சுவலாக அந்த எவ்வளோ நாள் வரைக்கும் இல்லறத்தில் இருக்கலாம் உறவில் ஈடுபடலாம் அப்படின்ட்டு சில ஆண்கள் கேட்பாங்க. சார் எனக்கு இப்போ ஒரு 50 வயசாச்சு ஈடுபடலாமான்னு கேட்பாங்க. ஆண்களுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. எந்த வயதிலும் உங்களால் ஒரு குழந்தையை கொடுப்பதற்கு உண்டான சக்தி இருக்கும். இறப்பதற்கு ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் ஆண்களுக்கு அந்த சக்தி உண்டு. ஆண்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது மேக்சிமம் குறையவே குறையாது. நாம் சாப்பிட்ற உணவுகள், நம்மளோட பராமரிப்பு சரியில்லாத போது தான் அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் குறையிறது. ஸோ ஆண்கள் எப்பயுமே எங்கே இருக்கணும், ஒரு 60 வயசுலேயும் 20 வயசு இளைஞன் போல் இருக்கணும்னா சொன்ன மாதிரி சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணணும், பிபியை கண்ட்ரோல் பண்ணணும், இந்த ஜீரக குடிநீர் மாதிரி குடிநீர்களை எடுத்துக்கணும், டெய்லி ஒரு 45 நிமிஷம் வாக்கிங் போகணும். இது இவ்வளோதான், சிம்பிளான ட்ரிக்ஸ் தான். எண்ணெய் உணவுகளை அவாய்ட் பண்ணணும், உணவுகளில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கணும், தூக்கத்தை நல்லா வச்சுக்கணும், அவ்வளோதான். இது மட்டும் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதுமானது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.